பாடு.
எங்கத்துக்கு?
திங்குட்டுக்கா ஏதாவது பேசு, சிரி,
ம்.
ஏதாவது பேசு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம டீம் பார்க்கு தான் போகிறோம்.
வேணும்.
stem park கு போகிறோம்.
வேணும்.
வாங்க போகலாம்.
ஹாய் சொல்லு.
ஹாய். நெக்ஸ்ட் டைம் அம்மா, எனக்கு ஞாபகம் வந்துட்டே இருக்குது. நான் வந்து இங்கே ஒரு நாள் வந்து இப்படியே எடுத்துருப்போம். இது சொல்கிறேன், இந்த இது அம்மா எனக்கு உனக்கா அம்மா, அது என்னது அதெல்லாம்?
என்னது? இது அதான் சயின்ஸு, இது விளையாடுறது.
அம்மா, சயின்ஸ் போய் பார்க்கலாமா?
ம்,
அத்தா இங்க வேணும்.
ம்.
நீ பக்கத்தில் வாடி. இங்கிட்டு மூஞ்ச கடிங்க வா சமினா. ஏய் ஓ முப்பது செகண்டா சுத்து
நல்லா சுத்து.
அத்தா இங்க வேணும்.
லேசா ஒழுங்கு பண்ணிட்டு விடு. மெதுவா சுத்து.
பாருங்க.
அங்க பாரு.
இப்படி செய்
அத வாஷர் வந்திருக்கே.
இரு.
சமினா. ஏய் வாங்க வாங்க, இங்க வாங்க.
விடு தான் பிடிச்சி.
வாய பாரு
ஆ கை.
சமீரா, இங்கிட்ட பார்த்து புடி. பாய் பாய்.
மெதுவா சுத்துறேன்.
பிள்ளைங்களாம் செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆமாம், நல்லா இந்த சம்மருக்கு நம்ம ஈவினிங் டைமில் ஒரு டூ ஹவர்ஸ் கூப்பிட்டு போயிட்டு வரலாம். அதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட்டும் ரொம்ப கம்மியாக தான் சார்ஜ் பண்ணாங்க. எவ்வளோன்றது தெரியல. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும் சின்ன பிள்ளைங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டிங்க.
கண்ணானா.
ம்.
யாரு நீ ஓட்ட போறியா?
இங்க பாரு, வீல் சுத்துது பாரு.
இந்த அமுக்குனா போட்டோ எடுக்குமா?
இங்க பாரு, திருவு சுத்துதா? இங்க பாரு. ஏய், இங்க பாரு எப்படி திரும்புது பாரு.